thirupur இல் வடமாநில இடைத்தரகர்களால் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுவதை தடுக்க ரயில் நிலையத்தில் உதவி மையம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. thirupur இல் இயங்கி வரும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பின்னலாடை நிறுவனங்களில் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவ்வாறு thirupur க்கு வரும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு வேலை வாங்கி தருவதாக அழைத்து செல்லும் இடைத்தரகர்கள் சிலர் பணப்பறிப்பில் ஈடுபடுகின்றனர். மேலும் புலம்பெயர் பெண்களுக்கு பாலியல் தொல்லையும் அளிக்கப்படுகிறது. இதுகுறித்து பேசிய புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான தன்னார்வ அமைப்பின் தலைவர் அலோசியஸ், புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க ரயில் நிலையத்தில் உதவி மையம் அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். புலம்பெயர் தொழிலாளர்களை ஆன்லைன் பதிவு மூலமாக ஆவணப்படுத்தி முழுமையாக கண்காணிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வட மாநிலங்கள்லேருந்து பல பேர் வந்து பல சுமார் நாலு லட்சம் பேர் பக்கத்தில் இங்கே thirupur இல் வந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பற்றின சரியான ஆவணம் யாருமே வந்து மெயின்டைன் பண்ணுறதில்ல. தொழில் நிறுவனமோ காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ யாருமே வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறதில்ல. இப்போ இவங்கெல்லாம் வந்து thirupur க்குள்ளே நுழைஞ்சாலே ஆன்லைனில் ஒரு பாஸ் மாதிரி போட்டு அல்லது அரைவல் பாஸ் மாதிரி போட்டு அல்லது அவங்க மாநிலத்திலிருந்து கிளம்பும்போது எந்த தொழில் நிறுவனத்தில் தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த ஒர்க் பர்மிட் மூலமாக வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எங்கே தங்கி இருக்கிறாங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைன் மூலமாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இதை வந்து ஃபைல் பண்ணி அவங்கள தொடர்ந்து கண்காணிக்கணும்.